ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் விநாயகருக்கு ஒரு ஸ்லோகம் நம்ம எல்லாருமே சொல்லுவோம், குழந்தைங்களுக்கும் சொல்லி கொடுப்போம். ஆனால் பல பேருக்கு இந்த ஸ்லோகத்தோட அர்த்தம் என்ன அப்படிங்கிறது தெரியாமலே நம்ம சொல்லி கொடுக்குறோம். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த பதிவு. என்ன ஸ்லோகம் பார்க்கலாம் வாங்க. சுக்லாம் பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்ன வதனம் தியாயேத் சர்வ விக்னோப சாந்தயே. சுக்லாம் பரதரம் அப்படின்னா வெண்மையான ஆடையை அணிந்தவரும், விஷ்ணும் எங்கும் நிறைந்தவரும், சசிவர்ணம் சந்திரனை போன்ற பிரகாசமான நிறத்தை கொண்டவரும், சதுர்புஜம் நான்கு கைகளை கொண்டவரும், பிரசன்ன வதனம் தியாயேத் மகிழ்ச்சியான முகத்தை கொண்டவருமான விநாயகரை சர்வ விக்னோப சாந்தயே, நான் எல்லா தடைகளும் நீக்கவும் சகல வினைகளும் விலகவும் உங்களை தியானிக்கின்றேன் என்று நம்ம இந்த ஸ்லோகத்தை சொல்லி விநாயகரை வழிபடுறோம். ஸோ இனிமே இந்த ஸ்லோகம் நமக்கு சொல்லும்போது இந்த அர்த்தம் இதுதான் அப்படின்னு நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அந்த ஸ்லோகத்தை சொல்லும்போது இன்னுமே நல்லாயிருக்கும். நன்றி, வாழ்க வளமுடன்.